ஹலோ ஆல், இன்றைக்கி நம்ம வந்து 2 கிருஷ்ண கமலம் செடி, அதாவது ப்ளூ கலர் ஒன்றும் ரெட் கலர் ஒரு கிருஷ்ண கமலமும். இது வந்து ப்ரைடல் பொக்கேங்கிற பிளான்ட்டு. இது வச்சுட்டா சரியாயிடும் நம்மளுக்கு. ஸோ இந்த 3 பிளான்ட்டையும் நம்ம வந்து இப்போது பாட் பண்ண போகிறோம். அதுக்கு எப்படி பாட்டிங் மிக்ஸ்லாம் மிக்ஸ் பண்ணுறதுன்றதை இப்போ நான் காட்டுறேன். நான் ஃபஸ்ட்டு ரெட் சாயில் எடுத்துக்க போகிறோம். ரெட் சாயில் 2 பங்கு போட்டுக்க போகிறோம். எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அந்த கப்பால் மெஷரிங் வந்து 2 கப்பு ரெட் சாயில். ரெட் சாயிலை நல்லா கல் மண்ணெல்லாம் இல்லாமல் நல்லா லூஸ் சாயிலாக எடுத்துக்கணும். கல் மண்ணெலாம் இருந்தால் உடச்சி விட்டு நல்லா லூஸாக இருக்கணும். இப்போ 2 பங்கு நம்ம ரெட் சாயில் எடுத்திருக்கோம். இதோட வெர்மி கம்போஸ்ட் வந்து 1 பங்கு போட போகிறோம். வெர்மி கம்போஸ்ட் மண்புழு உரம். எந்த கப்பால் எடுத்தோமோ அதே கப்பால் 1 கப்பு மண்புழு உரம். ஸோ ரெட் சாயில் 2 பங்கு, மண்புழு உரம் 1 பங்கு போட்டோமா. 1 பங்கு கொக்கோபிட், அதாவது காயர் பெத்து, தேங்காய் நார், அதை பொடி, அதை வந்து ஊற வச்சு அதை வந்து இப்போல்லாம் பிளாக்ஸாக கிடைக்கிறது தேங்காய் நார். அதை வந்து ஊற வச்சோன்னா அது அப்படியே டபுள் ஆகிடும். ஸோ அந்த காயர் பெத்து இப்படி தான் இருக்கும் பாருங்கள். நான் ஊற வச்சு அதை பொடி பண்ணிட்டேன். ஸோ அந்த தேங்காய் நார் அதை தான் எடுத்துக்கிறோம். அது 1 பங்கு. இப்போ ரெட் சாயில் 2 பங்கு போட்டிருக்கோம், வெர்மி கம்போஸ்ட் 1 பங்கு போட்டிருக்கோம், காயர் பித்து 1 பங்கு போட்டிருக்கோம். அடுத்தது வந்து கவுடங்க் மேன்யூர், அது அரை பங்கு தான் போடணும். முக்கியமானது வந்து கவுடங்க் மேன்யூர் வந்து ஈரமாக இருக்கக்கூடாது. நல்லா காஞ்சு போன மாட்டு சாணத்தோட உரமாக தான் இருக்கணும். காஞ்சு போயிருக்கணும். நல்லா பவுடர்டாக உடச்சி தூள் பண்ணி வச்சுருக்கணும். நான் நல்லா இங்கே பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள் எல்லாமே எப்படி இருக்குன்னு. அதாவது இப்படி எடுத்து இப்படி பிடிச்சி இப்படி விட்டோம்னா புட்டு மண் மாதிரி இருக்கணும். இப்படி எடுத்து இப்படி விடுறேன் பாருங்கள், புட்டெல்லாம் எப்படி இருக்கும், அந்த மண் மாதிரி இருக்கணும். எதுவுமே கட்டியாக இருக்கக்கூடாது. அப்போ தான் அது நல்ல மண்ணுன்னு அர்த்தம். அடுத்தது கொஞ்சோண்டு ரிவர் சாண்ட் போட போகிறோம். ஒரு 2-3 கைப்பிடி போடலாம் ரிவர் சாண்ட். அந்த மண்ணுக்கு வந்து ஒரு போரஸ் தன்மையை கொடுக்கும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் வந்து நீம் பவுடர், அதாவது வேப்ப இலையுடைய பவுடர் இருக்கு இல்லையா, அந்த பவுடர், அது ஒரு 2 கைப்பிடி போடலாம். இந்த அளவுக்கு 2 கைப்பிடி போடலாம். 2 பங்கு ரெட் சாயில், 1 பங்கு வெர்மி கம்போஸ்ட், 1 பங்கு காயர்பித், அரை பங்கு கவுடங்க் மேன்யூர், ஒரு 2 கைப்பிடி ரிவர் சாண்டு, நீம் பவுடர் ஒரு 2 கைப்பிடி போடலாம். இப்போ நம்ம அந்த நீம் பவுடர் வந்து ஒரு 2 கைப்பிடி போட போகிறோம். இப்போ இதில் வரைக்கும் என்னெல்லாம் போட்டிருக்கோம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இதை இன்னொரு 2-3 ஐட்டம் ஆட் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நீம் பவுடர் போட்டாச்சு. இப்போ உயிர் உரங்கள் போட போகிறோம். அதாவது NPK. ஒரு பிளான்ட் நல்லா வளரணும்னா அதுக்கு தேவை உயிர் உரங்கள். இந்த 3 உயிர் உரமும் கண்டிப்பாக தேவை. அதாவது NPK, nitrogen, phosphorus, potassium சத்து ஒரு பிளான்ட்டோட ரூட்டு நல்லா வளர்கிறதுக்கும், ஃப்ளவர் நல்லா பிடிக்கிறதுக்கும், வேர் அழுகல் நோய் வராமல் இருக்கிறதுக்கும் தேவை. இந்த 3 தான் அதுக்கு தேவை. அதாவது ட்ரைகோடர்மான்னு இது ஒரு, அப்புறம் அசோஸ்பைரைலம் அண்ட் சியூடோமோனாஸ், இது 3ம் நம்ம போடணும். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, ட்ரைகோடர்மா ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சமாக. ஆனால் அது வந்து நல்லா உதுத்து விட்டு போடணும். ட்ரைகோடர்மாவில் ஒரு கொஞ்சம், ஒரு கைப்பிடி, அரை கைப்பிடின்னு சொல்லலாம், அதை போட போகிறோம். அது போகிறோம். ட்ரைகோடர்மா அவ்வளோ போகிறோம் நம்மளுக்கு. இதுவும் ட்ரைகோடர்மா தான் போகிறோம், ட்ரைகோடர்மா தான். இப்போ சியூடோமோனாஸ் எடுத்துக்கோ. எடுத்துன்னு வரேன். இது அசோஸ்பைலம் போடு.
சோஸ் பைலமில் கொஞ்சம் போட போகிறோம். அதே மாதிரி ஒரு அரை கைப்பிடி போட்டால் போதும். அதுக்கப்புறம் சியூடோமோனாஸ் கொஞ்சம் போடணும். இதெல்லாம் உயிர் உரங்கள். இந்த மண்ணை இதெல்லாம் சேர்த்தா தான் அந்த மண் ஒரு வளம் கிடைக்கும். இப்போ எல்லாம் வேண்டியதெல்லாம் போட்டாச்சு நம்ம. இப்போ இந்த மண்ணை நல்லா கலக்கணுங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் அது. இதை நல்லா உதுத்து விட்டு கலக்கணும். இப்போ இதில் என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறேன் நான். 2 பங்கு ரெட் சாயில். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் இதுதான் ப்ரப்போர்ஷன். 2 பங்கு ரெட் சாயில்னால் 1 பங்கு வெர்மி கம்போஸ்ட், 1 பங்கு கொக்கோ பெட்டு, அரை பங்கு கவுடங்க் மேன்யூர், ஒரு 1.5 இல்லை 2 கைப்பிடி நீம் பவுடர், அதுக்கப்புறம் சியூடோமோனாஸ், ட்ரைகோடோமா, அசோஸ்பைலம், இதெல்லாம் வந்து உயிர் உரங்கள். அதெல்லாம் ஒரு ஒரு கைப்பிடி போடணும். அந்த போட்டு அந்த மண்ணை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ இந்த மண் வந்து இந்த பாட்டிங்க்கு ரெடி ஆகிடுது. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, அந்த பாட்டை காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இந்த பாட்டில் கீழே வந்து ஹோல்ஸ் போட்டிருக்கு. இது மேலே தண்ணி வந்து போகிறதுக்கு ஹோல்ஸும் போட்டிருக்கு. தண்ணி வந்து கொட கொடான்னு போகக்கூடாதுல்ல, அதுக்கு இந்த மாதிரி நெட் இருக்கு இல்லையா, அதை வந்து நான் கல் வைக்க மாட்டேன், இந்த மாதிரி நெட்டு போட்டுருவேன். ஸோ that வேண்டிய அளவு தண்ணி அதுக்கு வேண்டியதை எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அது ரிலீஸ் ஆகிடும். எல்லாம் தண்ணியெல்லாம் வெளியில் போயிடும். தண்ணி வந்து ட்ரெயின் ஆகி தண்ணி வந்து இதில் கிளாக் ஆகாது. ஸோ இந்த மாதிரி தான் பாட்டு ரெடி பண்ணணும். இப்போ இந்த பாட்டில் தான் நான் வந்து இந்த கிருஷ்ண கமலம் ரெண்டையுமே வைக்க போகிறேன், அதாவது ரெட் அண்ட் ப்ளூ. ஸோ இப்போ இந்த மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு இந்த பாட்டில் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். நம்ம வந்து அலுவீரா ஒன்று எடுத்திருக்கோம். இப்போ ஆக்சுவலாக வந்து இப்போ இந்த நீங்கள் புதுசாக பிளான்ட் வந்து ரூட்டோடு இருக்குங்க, ரூட் மட்டும் தனியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஜெல்லை வந்து இந்த ரூட்டில் வந்து நம்ம தடவிட்டு அதை ரூட்டிங் ஹார்மோன், இது ரொம்ப நல்ல ரூட்டிங் ஹார்மோன். இந்த ஜெல்லில் இந்த ரூட் பகுதியில் இந்த ஜெல்லை தடவிட்டு, அலுவேரா ஜெல்லை தடவிட்டு வச்சோன்னா அது வந்து ஒரு சூப்பர் ரூட்டிங் ஹார்மோன். இப்போ நான் இதை கட் பண்ணி கொஞ்சோண்டு பீஸை வந்து இந்த மண்ணோட போட்டுருவேன். ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நான் பாட்டில் ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போ நம்ம வந்து கிருஷ்ண கமலம் ப்ளூ அண்ட் ரெட் வச்சாச்சு, அண்ட் ப்ரைடல் புக்கே இந்த பிளான்ட்டும் வச்சாச்சு. ஸோ இப்படி தான் நீங்கள் எந்த பிளான்ட்ஸாக இருந்தாலும் பாட் பண்ணணும். So plants gives us positive energy. So நீங்களும் இந்த மாதிரி வச்சு ட்ரை பண்ணுங்கள். இந்த கிருஷ்ண கமலம் வந்து ப்ளூம் ஆச்சுன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நான் இது வளர்ந்து ப்ளூம் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இதில் ப்ளூவும் வச்சுருக்கேன், ரெட்டும் வச்சுருக்கேன். அண்ட் இது வந்து ப்ரைடல் புக்கே. ஸோ நீங்களும் வச்சு ட்ரை பண்ணுங்கள். Happy gardening. Thanks for வாட்சிங்.